வவுனியாவில் லஞ்சம் பெற்ற காவல்துறை உத்தியோகத்தருக்கு நேர்ந்த கதி. வடக்கு மாகாணத்தில் அதிகரித்துள்ள குற்றச் செயல்கள், பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். யாழில் கள்ளத்தவரணையில் இளைஞர்கள் செய்த கொடூர செயல், போலீசார் வலைவீச்சு. ரணிலுக்கு எதிரான விசாரணை தொடர்பில் சற்று முன் வெளியான தகவல். பாடசாலைகளுக்குள் புகுந்த வெள்ளம், நாளை உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான தகவல். வவுனியா நெடுங்கேணி காவல் நிலையத்தில் பணிபுரியும் சாஜன் தர உத்தியோகத்தர் ஒருவர் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, குறித்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒரு முறைப்பாடு தொடர்பாக நபரொருவரிடம் லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் நெடுங்கேணி பகுதிக்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் காவல்துறை உத்தியோகத்தர்கள் லஞ்ச பணத்தின் ஒரு பகுதியை பெற முற்பட்ட போது அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் இன்றைய தினம் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் வடக்கு மாகாணத்தில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் மீதான குழுநிலை விவாதத்தில் இன்றைய தினம் பேசிய போதே அமைச்சர் மேற்கண்டவாறு இந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த குற்றச்செயல்களின் முறைப்பாடு தொடர்பில் அவர் தன்னுடைய உரையில் மேலும் தெரிவித்ததாவது, தினமும் சுமார் இருபத்தி ஐந்து சைபர் கிரைம் முறைப்பாடுகள் பதிவாகின்றன. பெரும்பாலான சம்பவங்கள் வடக்கு மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளன. சைபர் கிரைம் சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளது. வழங்கப்பட்ட தரவுகள் மாகாணத்தில் கூர்மையான அதிகரிப்பை காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வடக்கு மாகாணத்தில் இருபத்தி நான்கு சைபர் குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது புகார்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைகளை தீர்க்க பல மாவட்டங்களில் குற்றப்புலனாய்வுத்துறையின் கணினி குற்றப்புலனாய்வு துணை பிரிவுகள் நிறுவப்பட்டிருப்பதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். பொகவந்தலாவ பகுதியில் இன்று பெய்த கடும் மழையினால் சென்ட் மேரிஸ் தேசிய கல்லூரிக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. கெசல்கமுவ ஒயாவுக்கு நீரினை ஏந்திச் செல்லும் சிற்றாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கல்லூரி வளாகத்தினுள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. கல்லூரி வளாகம் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்தமையினால் நாளை நடைபெறவுள்ள உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். உயர்தர பரீட்சைக்காக தயார்படுத்தப்பட்டிருந்த மண்டபமும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்லூரியின் அதிபர் சுந்தரேசன் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ஆற்றை அகலப்படுத்தி தருவதாக கூறி கடந்த காலங்களில் பெக்கோ இயந்திரங்கள் கொண்டுவரப்பட்ட போதிலும் பணிகள் முறையாக முன்னெடுக்கப்படாமல் அவை திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் பெற்றோர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் கல்லூரிக்கு அருகிலுள்ள இந்த ஆற்றை அகலப்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் தெற்கு பகுதியிலுள்ள கள்ளத்தவரணை ஒன்றில் நேற்று முதியவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் குறித்த முதியவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த முதியவர் நேற்றைய தினம் தவறணைக்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்து இரண்டு இளைஞர்கள் அவரை கீழே தள்ளி வீழ்த்தி கொடூரமாக தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் மூச்செடுக்க சிரமப்பட்ட முதியவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவரது உடல்நிலை மோசமடைந்திருப்பதால் சிகிச்சை அளிப்பது சிரமம் என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த முதியவர் தற்போது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட இரண்டு இளைஞர்களும் தப்பிச் சென்ற நிலைமையில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் சுன்னாகம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடாத்தும் விசாரணை இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நெத்தி குமாரவுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். சட்டமா அதிபர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடாத்தப்படும் விசாரணை இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செயலாளரின் சார்பாக பயண தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கைகளை மீளப் பெறுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பயண தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கையை நீதவான் நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் லஞ்சம் பெற்ற காவல்துறை உத்தியோகத்தருக்கு நேர்ந்த கதி. வடக்கு மாகாணத்தில் அதிகரித்துள்ள குற்றச் செயல்கள், பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். யாழில் கள்ளத்தவரணையில் இளைஞர்கள் செய்த கொடூர செயல், போலீசார் வலைவீச்சு. ரணிலுக்கு எதிரான விசாரணை தொடர்பில் சற்று முன் வெளியான தகவல். பாடசாலைகளுக்குள் புகுந்த வெள்ளம், நாளை உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான தகவல்.